ஆலங்குளத்தில் பாஜக மாவட்ட தலைவருக்கு உற்சாக வரவேற்பு. பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவராக ஆனந்தன் ஐயாசாமி பொறுப்பேற்றுள்ளார். இந்த நிலையில் அவர் மாவட்டந்தோறும் பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை சந்தித்து வருகின்றார். ஆலங்குளம் வருகை தந்த பாஜக மாவட்ட தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் பாஜக மூத்த தலைவர் ஆலங்குளம் அன்புராஜை அவரது இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். ஆலங்குளம் வருகை தந்த பாஜக மாவட்ட தலைவர் ஆனந்தன் ஐயாசாமியை ஆலங்குளம் ஒன்றிய பாஜக தலைவர் குமரகுருபரன், முன்னாள் ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் அருள் செல்வன், ஆலங்குளம் முன்னாள் மாவட்ட நிர்வாகிகள் லிங்கவேல் ராஜா, விஜிஎஸ் கணேசன், ராஜன், அண்ணாவி ஆறுமுகம், கீழப்பட்டமுடையார்புரம் ஜெயச்சந்திர பாண்டியன், ஆலங்குளம் சிவபாரதி, சுரண்டை முன்னாள் நகர தலைவர் அருணாச்சலம் சங்கர், வழக்கறிஞர் சந்திரபோஸ் ராம்குமார், துணைத் தலைவர்கள் நல்லூர் நவமணி முத்துக்குமார், உடையாம்புலி இசக்கிமுத்து, கந்தசாமி ரவி, ஆலங்குளம் இளைஞரணி மோகன் உட்பட பலர் மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவித்து வரவேற்றனர்.